எத்தனையோ இடத்துக்கு போனாலும் நடராஜருடைய கருணையை நம்ம மறக்க முடியாது. அதைத்தான் வள்ளல் பெருமான் ஏழு வயசுல அவங்க அப்பா கூட்டிகிட்டு போனாராம் சிதம்பரத்துக்கு. தீட்சிதர்கள்லாம் தரிசனம் பண்ணி வச்சாங்களாம் சுவாமியை. அவங்க அப்பா அம்மா எல்லாரும் நடராஜரை பார்த்து வணங்கினார்களாம். வள்ளலார் மட்டும் இப்படி இப்படினாராம். நடராஜர் வேணும்னாராம். எந்த வயசுல? சின்ன வயசுல நடராஜர் வேணும்னாராம். அந்த எண்ணம் தான் திறம் சிதம்பரம் மாதிரியே உத்தரஞான சபைன்னு ஒன்று ஆரம்பிச்சார். என்னன்னா, வடலூருக்கும் திருப்பெருந்துறைக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அவருக்கு மணிவாசகர் தான் குருநாதர். திருப்பெருந்துறையில் நவகிரகம் கிடையாது, திருப்பெருந்துறையில் நந்தி கிடையாது, ஆவுடையார் கோயிலில் சிவலிங்கமே கிடையாது, அம்பாள் கிடையாது, கொடிமரம் கிடையாது, எந்த விதமான கோஷ்டமூர்த்தங்களும் கிடையாது. அங்க ஆத்மாவே சிவலிங்கம், ஆத்மலிங்கம், ஆவி உடையார் ஆவுடையார். அந்த கோயில் மாதிரியே கட்டணும்னு ஆசை வந்தது. அதனால இன்னமும் திருப்பெருந்துறையில என்னையா உள்ளன்னா மூணு விளக்கு எரியும். அதுதான் அங்க உள்ள அடையாளம். அந்த ஜோதி, அந்த விளக்கு தான் அங்கே வழிபாடு. அதனாலதான் ஆதியும் அந்தமும் இல்ல அரும்பெரும் சோதி. அந்த அரும்பெரும் சோதிதான் அருட்பெரும் ஜோதியாக மாறியது. அது தனிப்பெரும் கருணையாக மணிவாசகரையும் ஞான சம்பந்தரையும் குருவாக வைத்துக் கொண்டார் வள்ளல் பெருமான். அதனாலதான் சிதம்பரத்தில் இருக்கிற எங்கும் சிதம்பரம் எங்கும் திருமேனி எங்கும் திருநட்டம்னு சொன்ன மாதிரி இன்னும் சிதம்பரத்திலேயே நடராஜனுங்கிறது ஒரு குறிதான், ஒரு அடையாளம். அங்கே உண்மையான சிதம்பரம்னா ஒன்றுமே இல்லாத அண்டவெளி, வில்வ மாலையை சாத்தி அந்த வெட்ட வெளியை காட்டுவாங்களே, அதுதான் சித் அம்பரம் சிதம்பரம். சித்தம்பரம் வெட்ட வெளிதான் அந்த அம்பலம்னு பேரு. வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் சிம்மவர்மனுக்கு அந்த அந்த வர்மனுக்கும் தைப்பூச அன்னைக்கு சுவாமி தில்லை வனத்தில் வந்து இறங்கி அந்த இடத்துல ஆனந்த தாண்டவத்தை தரிசனம் காட்டி அருளினாராம். இந்த தாண்டவம் எங்க நிகழ்ந்தது? பிரம்மா விஷ்ணு காலத்துல தேவலோகத்துல இந்த தாண்டவத்தை சுவாமி ஆடினாரா. அங்கிருந்த தேவர்களும் முனிவர்களும் சொன்னார்களா, இந்த தாண்டவத்தை எங்களால் பொறுக்க முடியாது, இன்னும் காண வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடின மாதிரி சுவாமி இந்த தாண்டவத்தை நாங்கள் இன்னும் ரெண்டாவது தடவை பார்க்கணும்னாங்களாம். இப்போ சாமி சொன்னாரா, இதற்கான நேரமும் இல்லை இடமும் கிடையாது, நீங்கள் எல்லாரும் சிதம்பரம் போய் தவம் செய்யுங்கள் என்று சொல்ல இந்த மூவாயிரம் முனிவர்களும் பிரம்மாவோட தலைமையில் போய் ஒரு யாகம் செய்கிறார்கள். அந்த யாகத்தினுடைய ஜுவாலையில் அந்த தீயிலிருந்து ஒரு சபாபதி தோன்றுகிறார். ரத்ன சபாபதினு பேரு. அந்த சபாபதியை எடுத்துக்கொண்டு எல்லாரும் வரிசையாக தில்லை வனத்திலே வருகிறார்கள். தில்லை வனத்திலே வியாக்கிரபாத முனிவரும் உபமன்யு முனிவரும் பதஞ்சலியும் சிம்மவர்மனும் இரண்யவர்மனும் தவம் செய்து கிடக்க அந்த தில்லை வனத்திலே சுவாமியுடைய தாண்டவ தரிசனத்தை கண்ட முனிவர்கள் அந்த இடத்தை விட்டு அகல முடியாமல் அங்கு ஒரு விளக்கை ஏற்றி வழிபாடு செய்தார். இப்ப விளக்கை ஏற்றி வழிபாடு செய்த பொழுது இந்த மூவாயிரம் முனிவர்களும் சிரேட்டர்களும் அங்கு வந்து சேருகிற பொழுது அவர்களை உபசரித்து சுவாமியினுடைய தரிசனத்தை எல்லாம் சொன்னார்கள். அவர்கள் சுவாமியை நோக்கி தவம் செய்ய எல்லாம் வல்ல அம்பலவாணன் சுயம்பு வடிவாக வந்து அங்கு ஒரு மூர்த்தத்தை எழுந்தருளி செய்தான். அந்த மூர்த்தம்தான் இப்பொழுது இருக்கிற நடராஜ பெருமான், அம்பலவாணன் சித்சபேச நடராஜ பெருமான். அந்த சுவாமியை வைத்து வழிபாடு செய்து நித்திய கிரம அந்த அந்த கிரமங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்து பதஞ்சலியினுடைய மந்திரத்தை வைத்துக்கொண்டு அதை அதனுடைய கிரமமாக வேத முறைப்படி அந்த பூஜையை செய்து வருகிறார்கள். அப்படி அப்பேற்பட்ட அந்த சிதம்பரம் சித்தம்பரத்தினுடைய அந்த காட்சி தான் இன்னமும் ஒருவேளை ரத்ன சபாபதியினுடைய தரிசனம் கிடைக்குது. அந்த ரத்னத்திலேயே சபாபதி இருக்கிற அந்த தரிசனத்தை எல்லாரும் பார்க்க முடியும். ரத்ன சபாபதின்னு ஒரு பேர். இப்படி நடராஜ பெருமானுடைய தரிசனத்தை கண்டார் வள்ளல் பெருமான். அப்படி பார்த்தபோது அவர் பாடினாராம், அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கொண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரேனர். அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே, அவர் ஆட்டம் கண்டு நாட்டம் கொண்டேன் பாங்கிமாரே. கற்பனையெல்லாம் கடந்தார் பாங்கிமாரே, கற்பனையெல்லாம் கடந்தார் பாங்கிமாரே, கற்பனையெல்லாம் கடந்தார் பாங்கிமாரே, எந்த கற்பனை குட்படுவாரோ பாங்கிமாரே, எந்த கற்பனை குட்படுவாரோ பாங்கிமாரே, அம்பலத்தில் ஆடுகின்றார் பாங்கிமாரே. பத்தரை, பதினொன்றரை, பன்னெண்டரை, பன்னெண்டரை, மூணு, ஒன்றரை, மூணு மணி நேரம் நீங்கள் ஆடாமல் அசையாமல் உட்காந்து கேட்டிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். ஒருத்தர் கூட எழுந்து போகலை. அவங்க சொன்ன நேரத்துக்கு நான் முடிச்சுட்டேன். ஒரு மணின்னு சொன்னார்கள், அப்புறம் ஒன்றரை மணி ஆகும்னாங்க. இன்னைக்கு நமக்காக சுவாமி கொஞ்சம் வெயில மறைச்சி வச்சிருக்கிறாரு நினைக்கிறேன் நடராஜர்.
சிதம்பரத்தில் ஒரு மணி இருக்கு, கண்டாமணின்னு பேரு. நம்ம வயிற்றுலேயே ஒரு மணி இருக்கு. காலம்பரை டான்னு எட்டு மணிக்கு அடிக்கும் டிங். நல்லா வெண்பொங்கல், இட்லி, சாம்பார், வடை, ரெண்டு பூரி, ஒரு கப் காஃபி. அப்புறம் சரியாக பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு ஒரு டிங்குன்னு அடி அடிக்கும் கண்டாமணி, சிதம்பரத்தை அடிக்கிற மாதிரி. உடனே ஒரு ரெண்டு தயிர் வடை, மசால் வடை, ஒரு கப். சரியாக ஒரு மணி ஒன்றரை மணிக்கு ஒரு அடி அடிக்கும் டங்குன்னு. உடனே சாப்பா சாப்பாடு, வத்த குழம்பு, அது இதுன்னு. சரியாக ஒரு நாலு மணி மூணு மணிக்கு ஒரு அடி அடிக்கும். உடனே முந்திரி பக்கடா, காஃபி, அசோகா, ஏதாவது ஒன்று. திரும்ப சரியாக அது ரெண்டாம் காலம்னு ஒன்று உண்டு. இந்த அர்த்த ஜாமத்துக்கும் சாயரட்சிக்கும் ரெண்டாம் காலம் ஏழு மணிக்கு கொஞ்சம் சம்பா சாதம், கத்திரிக்காய் கொஸ்து, கொஞ்சம் அப்படி வாயில் பிராணாய சுவாகா, வியானாய சுவாகா, பிராணாய சுவாகா. சரியா ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு அருமையான ரவா தோசை எல்லாம் சாப்பிட்டோம்னா நாற்பது வயசுல இந்த பக்கம் திடீர்னு ஒரு நாள் அப்படி அப்படி பலார்னு வலிக்கும். அப்படி வலி வந்ததுன்னா நேராக பேங்க்ல இருக்கிற பணத்தை பத்து லட்ச ரூபாய் எடுத்துக்கிட்டு கிளம்பிருங்க. ஏன்னா தனியாக போனால் வரும்போது ஸ்டெண்டோட வருவீங்க. ஆஞ்சியோ பண்ணி ரெண்டு ஸ்டெண்டை வச்சு அனுப்பிடுவான். அதோட கதை முடிஞ்சுது. அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்தது என்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்துழிந்தார் என்னார். முப்பத்தஞ்சு வயசுல வந்துருது ஹார்ட் அட்டாக். விதேக முக்தின்னு பேர். யாருக்காவது முக்தி அடையணும்னா சுவாமி சுவாமி எனக்கு நோயிற்று அடராமல் நொந்து மனம் போகாமல் பாயில் கிடவாமல் பாவியன் காயத்தை ஒரு பொழுதில் ஹார்ட் அட்டாக் வந்து கொண்டு போயிருன்னு வேண்டிக்கிங்க. ஏன்னா முக்தியில எது முக்தின்னா ஹார்ட் அட்டாக் தான். இப்போ எல்லாருக்கும் என்ன வியாதி வருதுன்னா இந்த பிரச்சனை தான். இப்போ இதுக்கு என்னடா வழினா சித்தர்கள் நிறைய வழி சொல்றாங்க. மூச்சை கவனிச்சா இது வராதுங்கிறான். சிவபெருமான் எங்க இருக்கிறாருன்னு திருமந்திரத்துல சொல்றார். கடவுள் இல்லைன்னு சொல்றான் ஒருத்தன், கடவுள் நான் தான்னு சொல்றவன் ஒருத்தன். கடவுள் எங்க இருக்கிறாருன்னு சொன்ன ஒரே இடம்தான் பன்னிரு திருமுறை, பன்னிரு திருமுறை. கடவுள் எங்க இருக்கார்? இங்க இருக்கிறார். கடவுள் எங்க அங்க உள்ள இருக்கார், எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கார். ஆனா அவர் காலிங் பெல் அமர்த்துறார், may help you, may help you, may help you. நம்ம என்ன பண்றோம்? அந்த சத்தத்தை காதுல வாங்குறதே இல்லை. நமக்கு குய்யோ முறியோன்னு சினிமா கதையும் அரசியல் கதையும் ஊர் நாயமும் உலக நாயத்தையும் பார்த்துக்கிட்டு சிவபெருமான் உள்ள இருந்து கூப்பிடுறத காதுல விழுதா? தேவாரம் பாடினா எத்தனை பேர் கேட்குறான் இன்னைக்கு? இன்னைக்கு யார் கேட்குறா? இங்க இருக்கிற ஐநூறு பேர் கேட்குறாங்க. சில பேர் என்னங்க தேவாரம், ஒரு கிளப்பில் போய் ரிட்டையர்மெண்ட் ஆனோமா, கிளப்பில் மெம்பராக சேர்ந்தோமா, ஏதாவது அப்படி இப்படி இருந்தோமா, ஊருவனை நீந்துவனை பரப்பனை தாவுவனை எல்லாத்தையும் சாப்பிடுவோமா, சீக்கிரம் போய் சேருவோமா? அப்படி இல்லாமல் சும்மா திருநீர், நடராஜர், தேவாரம், திருவாசகம், என்னையா இது ஒரு அப்படிங்கிறான்.
இவங்க மத்தியில் இப்படி மேடை போட்டு தேவாரம் படித்து மைக்கை பிடிச்சி சிவனை கும்பிடு, தேவாரம் பாடு, கோயிலுக்கு போகணுன்னு நம்முடைய இந்து தர்மத்தை வைத்து வலிக்க நம்ம சொல்ல வேண்டிய கடமை. சில பேர் எவ்வளவோ கிண்டல் பண்ணுவாங்க, ஏன் நீ அந்த பணியை செய்ப்பா? ஒவ்வொரு ஓதுவார்களும் ஒவ்வொரு மடாதிபதியும் செய்ய வேண்டிய பணியினை நான் தனி ஒருவனாக செய்து வருகிறேன். ஆமாம், காசுக்காக வேலை செய்யலை, கடவுளுக்காக வேலை செய்கிறோம். தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன். நான் அவன் பணியை ஒழுங்கா செய்கிறேன், அவன் என் பணியை ஒழுங்கா செய்யறான். ரெண்டு பேரும் எக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டோம், ஒரு பத்திரம் எழுதிக்கிட்டோம். சாமி கேட்டார், நீ என் வேலையை ஒழுங்கா செய்வியா? செய்வேன் சாமி, உன் வேலையை ஒழுங்கா செய்வேன்பா. நான் தினந்தோறும் தேவாரம் சொல்லுவேன், உன் பணியை செய்வேன், உன்னுடைய புகழை உலகெங்கிலும் பறைசாற்றுவேன். காசுக்காக புகழுக்காக அல்ல, உன் திருவடியை நான் பாடுவேன். சாமி பார்த்தார், கவலைப்படாதடா, உன்னை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கிறேன்டா, கவலைப்படாத. முத்து விதானம் பொற்கவரி வீச தண்டிகை கணப்பவுசு சொல்றாரு அருணகிரி சுவாமி. தண்டிகை கணப்பவுசு எண்டி செய்யோர்களும் துதிக்க சப்ரம விதத்தினோடன் அருள்வாயே. எனக்கு பல்லக்கு வேணும், ரெண்டு பக்கமும் பொற்கவரி வேணும்னு கேட்கிறார் அருணகிரி சுவாமி. கொடுத்தா முருகன். ஏன் ஞான சம்பந்தத்துக்கு தரலையா? எந்த ஈசன் எம்பெருமான் தரலையா? பட்டிசரத்துல முத்து பந்தல் கொடுத்தார். திருவாவடுதுறையில அல்ல அல்ல குறையாத உளவாக்கிளி ஆயிரம் செம்பொன்னை கொடுத்தார். விருத்தாச்சலத்துல பன்னெண்டாயிரம் பொண்ணை கொடுத்தார் சுவாமி சுந்தரருக்காக. வாரி வாரி கொடுத்தார். எதுக்காக? தொண்டு செய். நம்ம சுவாமியை சிவபெருமானுடைய பணியை ஒழுங்கா செய்தோம்னா அவன் நம்முடைய பணியை ஒழுங்கா செய்வான். இது என்னுடைய வீடு அல்ல, இது என்னுடைய சொத்து கிடையாது, இது என்னுடைய பிள்ளை இல்லை. சிவபெருமானே அம்பலவானா நடராஜா தியாகேசா, இது உன்னுடைய சொத்துன்னு அவன்கிட்ட அடமானம் வச்சிருங்க. எந்த விதமான சேதாரமும் இல்லாம செய்கூலியும் இல்லாம காப்பாற்றுவான். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இது ஏன் பிள்ளை, ஏன் வீடு, ஏன் பதவி, யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக, இந்த மாயையிலேயே முழுகி முழுகி போயிடுறோம். அதுதான் சொல்றார், தேனுக்குள் இன்பம் கருப்போ சிவப்போ, வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர். தேனுக்குள் இன்பம் செறிந்து இருந்தார் போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தான் என்ன. ஈசன் இருப்பிடம் யாரும் அறிகிறார் சொல்றார். ஈசன் இருப்பிடம் யாரும் அறிகிறார். ஈசன் இருப்பிடம் யாரும் அறிந்தபின் ஈசனோடு இயைந்து ஈசனாய் அமர்ந்திருந்தாரு. சரி, எங்கடா இப்படி முதல் பாட்டில் இப்படி குழப்பறாரு? ஈசன் இருப்பிடம் யாரும் அறிகிறார், ஈசன் இருப்பிடம் யாரும் அறி அப்ப எங்க இருக்கார்? நாசிக்கு மேலே நான்கு மூன்று விரலிடை ஈசன் இருப்பிடம் கான்னு சொல்றார். மூக்குக்கு மேல ஆஞ்ஞான்னு பேரு, இந்த இடம் காசிக்கு நிகரானதுன்னு பேரு. காசியில் இறக்க முக்தின்னு சொல்றான். நிறைய பேர் என்ன பண்றான், நாலஞ்சு கொலை பண்ணிவிட்டு வட்டிக்கு பணம் விட்டுட்டு கொள்ளையடிச்சு விட்டு நேராக டிக்கெட்டை போட்டு காசிக்கு போய் ஒரு ரூமை போட்டு ஒரு கயிறை வாங்கி மேலே போட்டு தூக்குப்பட்டு செத்து போயிட்டு செத்து போயிட்டா முக்தி கிடைக்கும்னு நினைக்கிறான். இல்லாத இல்லாத பாவமெல்லாம் பண்ணி நேராக காசிக்கு போய் முழுகிறது. கடை பாவம் போச்சு. காசிக்கு போனால் பாவம் போவாது. காசியில் இறக்க முக்தி. இந்த இடத்துல உயிர் போகணுமா? இந்த இடம் ஆஞ்ஞான்னு பேரு. மூலாதாரம் திருவாரூர். திருவாரூர் போனால் மூலாதாரம் ஒழுங்காக வேலை செய்யும். என்ன சார் மூலாதாரம்னா என்னங்க? மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா, சகசிராரம்னு ஆறு சக்கரம் ஒழுங்காக சுற்றணும். இந்த சக்கரை சுத்தலைன்னா ஒழுங்காக மோஷன் போகாது, யூரின் போகாது, வயிற்று வலி வந்துடும், சாப்பிட்றது செரிமானமாகாது. இந்த ஆறு சக்கரத்தை சுத்தணும்னா சிதம்பரம் போகணும், திருவாரூர் போகணும், திருவிடைமருதூர் போகணும், சீவாஞ்சியம் போகணும், காசி போகணும், திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. மூலாதாரம்ங்கிறது திருவாரூர். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா. காசிக்கு நிகரான இடம். இந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்கும், மண்டை ஓட்டில் தெரியும் இந்த ஓட்டை. அது சொல்கிறார், நாசிக்கு மேலே நான்கு மூன்று விரலிடை ஈசன் இருப்பிடம். இந்த இடத்துல இருக்கிறாராம். அதனால தான் எல்லாரும் இங்கே கும்பிட்றோம், இப்படி பார்த்து வாங்க வாங்க அப்படின்னு. இந்த நெத்தி புருவத்தில் தான், இதுக்கு மேலே தான் பன்னெண்டு அங்குலம் துவாதசாந்த துவாதசாந்த பெருவழின்னு பேர். துவானா ரெண்டு, தசம்னா பத்து, பன்னெண்டு அங்குலம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுற நாள் எத்தனைங்க? திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க மேலே. எத்தனை நாள் ஏற்றுவாங்க? ப பதினொன்று பன்னெண்டு சேர்த்தி. அப்போ அந்த பன்னெண்டு அங்குலம் தான் துவாதசாந்த பெருந்த பெரு நம்முடைய இடத்துல. அதனால தான் ஓம் சிகாய வசடு அப்படிங்கிறோம். இந்த சில சில திருநீரை பூசிக்கிறோம். அதனால தான் தீட்சிதர்கள் எல்லாரும் இந்த இங்கே இடத்துல உச்சியில் குடுமி போட்டுக்கிறோம். வட்ட வாசிகைன்னு பேர் இருக்கு பேர். இப்போ சுவாமி என்ன பண்ணுறோம்? அதனால தான் மடங்களில் என்ன பண்ணுவாங்க, முதல்ல தரிசனம் பண்ணும்போது சுவாமியை இப்படி இந்த முத்திரையை காமிச்சு இப்படி வைப்பாங்க, நான் இங்கே வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இப்படியெல்லாம் நிறைய சம்பிரதாயம் உண்டு. அதனால தான் சுவாமி எங்கே இருக்காரா, ஊனுடம்பில் என் உச்சியில் நிற்பரேன்னு சொல்கிறார். என் உச்சியில் நிற்பரே, சுவாமி இங்கே இருக்கிறாரா உச்சியில். அப்போது அதனால தான் பிறக்கிற குழந்தை உயிர் எங்கே இருக்குது? டப் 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 டப்புன்னு எங்கே உயிர் போகும்? அப்புறம் ஏன் மறைஞ்சு போச்சு அது? எங்கே போச்சு அது? அது திரும்ப திரும்ப உள்ளே இறங்கி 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 வளர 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 இங்கே வந்துருமா பின்னாடி இந்த இடத்துல. அப்புறம் நம்ம சாகும்போது நம்முடைய தவத்தினால, தேவாரத்தினால, புண்ணியத்தினால என்ன ஆகும்? அந்த உயிர் மீண்டும் பழைய இடத்துக்கு வர துயிர் துடிக்குமா? எங்கே வர்றதுக்கு? இங்கே வர்றதுக்கு. அப்போ என்ன ஆகும்? மெல்ல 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 முதுகு தண்டு வழியாக மேலே ஏறும். கீழே இறங்கின உயிர் திரும்ப மேலே ஏறுமா? மேலே ஏறி இந்த இடத்துல வந்து நிற்கும். அப்படி நிற்கும் போது சாயுட்சம்னு பேர். அந்த சாயுட்சம் கிடைக்காதனால தான் தேங்காய் எடுத்து உடைக்கிறான் மண்டையில் டபா டமால்னு, ஜீவ சமாதி அடைஞ்சு விட்டாருன்னு. அங்கங்கே ஜீவ சமாதி ஆகிறது. இங்கே சம ஆதியே கிடையாது, எங்கே சமாதி? எப்படி ஜீவ சமாதி வேற ஆகிறது? அப்போ அந்த உயிரானது இங்கே வந்து இந்த துவாரத்தின் வழியாக வெடிக்கணும்னா அதற்கு ஒரே வழி திருமுறை பாராயணம், சிவபெருமானுடைய தொண்டு, தில்லை சிதம்பர பெருமானை தரிசனம் பண்ணா போதும், அந்த வழி திறந்துடுவான். அண்டாகாகசும் அபுகாகசும் திறந்துடு திசை.